JANASAKTHI KURAL முதன்மை செய்திகள். உதவி பெறும் கல்லூரி பேராசிரியர்கள் ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அலுவலகம் எதிரே மாநில பொதுச் செயலாளர் சேவியர் செல்வகுமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாடு, சிஏஎஸ் ஊதியம் மற்றும் நிலுவைத் தொகையை உடன் வழங்க வேண்டும். யுசிஜி நெறிமுறைகளின்படி கல்லூரி ஆசிரியர்களுக்கு எம்ஃபில் மற்றும் பிஎச்டி பட்டத்திற்கான ஊக்க ஊதியம் வழங்க வேண்டும். யுசிஜி அறிவித்துள்ளபடி பணியில் உள்ள ஆசிரியர்களின் இணை பேராசிரியர் பணி மேம்பாட்டிற்கு பிஹெச்டி கட்டாயம் என்பதை தளர்த்த வேண்டும். புத்த ஒளி புத்தாக்க பயிற்சிக்கான கால அவகாசத்தை நீட்டித்து வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கல்லூரி ஆசிரியர்களை கல்லூரி ஆசிரியர்களை குடும்ப வாக்குகள் குடும்ப வாக்குகள் உங்களுக்கு வேண்டாமா? உங்களுக்கு வேண்டாமா? சிந்தித்து பாரு, சிந்தித்து பாரு, சிந்தித்து பாரு, சிந்தித்து பாரு. விட்டுடாதே, விட்டுடாதே, விட்டுடாதே. அமல் படுத்து, அமல் படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து. ஜீவோ எண் ஐந்தை ஜீவோ எண் ஐந்தை உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து. இதை கோரிக்கைகள் நிறைவேற கோரிக்கைகள் போராடும்.